இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியா தந்த இறை வார்த்தை என்னும் விதையை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு நான்கு வகை நிலங்களையும் நான்கு வகை மனங்களையும் பற்றி அவர் தெளிவுபடுத்துகிறார். விதை என்பது இறை வார்த்தையாக இருக்கிறது. ஆனால் அந்த இறை வார்த்தை விதைக்கப்படக்கூடிய உள்ளங்கள் என்பது எத்தகைய நிலமாக, எத்தகைய உள்ளமாக இருக்கிறது என்பது நம்முடைய கையில் இருக்கிறது. இறை வார்த்தையை கேட்கின்ற போது நம்முடைய உள்ளம் பற்றி எரிகின்றது. ஆனால் அந்த இறை வார்த்தையின்படி நடக்க எண்ணுகின்ற போதுதான் நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது. அன்னை மரியா தந்த அந்த இறை வார்த்தையின் விதை என்பது அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். கானாவூர் திருமண வீட்டில் அன்று பணியாளர்களை பார்த்து அந்த அன்னை சொன்ன அந்த வார்த்தை அங்கு புதுமை நடைபெற காரணமாய் இருந்தது. இன்று நம்மிடமும் அந்த அன்னை அதே வார்த்தையை கொடுக்கிறார். அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். ஒருபோதும் அவர் நம்மை திக்கற்றவராக விட மாட்டார். எனவே உங்களை அவருடைய பாதுகாப்பின் கீழ் ஒப்படையுங்கள். அவர் விரும்புகிறவற்றின்படி, அவருடைய திருவுளத்தின்படி நீங்கள் நடங்கள் என்று சொல்லி அன்னை மரியா நம்முடைய கைகளில், நம்முடைய உள்ளத்தில் விதையை ஊன்றியிருக்கிறார். அந்த விதை வளர வேண்டும் என்று சொன்னால் ஒருவேளை அந்த விதை வளர்ந்து பலன் கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த விதை என்பது மடிய வேண்டும். பலன் கொடுப்பதும் மடிவதும் ஒன்றுதான். நம்முடைய உள்ளத்தில் விதைக்கப்படுகின்ற அந்த விதை பலன் கொடுக்கிறதா? ஒருவேளை நூறு மடங்கு பலன் கொடுக்க வேண்டாம், அறுபது மடங்காவது முப்பது மடங்காவது நம்முடைய தகுதிக்கேற்ப, நாம் எந்த மனநிலையில் இருக்கிறோமோ அந்த அளவிற்கேற்ப நாம் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற மக்களாக இருக்கின்ற போது நம்மை குறித்து அந்த தாய் பெருமிதம் கொள்வார். அவர் நம்முடைய உள்ளத்தில் விதைத்த அந்த இறை வார்த்தை, அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்ற இறை வார்த்தை இந்த உலக காரியங்களினால், முட்செடிகளினால், துன்பங்களினால், இடர்களினால் ஒருவேளை வளர விடாமல் தடுத்து நிறுத்தப்படலாம். ஆனாலும் கூட என் தாயின் கரத்தை நான் பற்றி கொள்கின்ற போது, அவரோடு இணைந்து நான் நடக்கின்ற போது, அவருடைய அவர் நடந்தது போல இறை திருவுளத்தை நானும் நிறைவேற்றும் நம்பிக்கை நமக்குள் பிறக்கும். தாயினுடைய கரத்தை பற்றி கொள்வோம். அவர் நமக்குள் ஊன்றிய அந்த விதை வளர்ந்து பலன் கொடுக்கட்டும்.